கத்தி அவரை கறி குழம்பு தொக்கு தான் பண்ண போகிறோம்.
இந்த கத்தி அவரையில் மருத்துவ குணங்கள் மிக மிக அதிகம்ண்ணா.
முருங்கைக்காய் என்ன வேலை, மொச்சக்கொட்டை என்ன வேலை, இந்த வேலை வாசியில சின்ன வீடு ராசியில. அந்த மாதிரி கருவாட்டு குழம்புல போட்ட மொச்சக்கொட்டை மாதிரி சும்மா தரமாக இருக்குது. வணக்கம்
வணக்கம்
வணக்கம் கட்டுறது
KATRATHU KAIALAVU நேயர்களே.
KATRATHU KAIALAVU நேயர்களே.
என்ன வணக்கம் ஆசீர்வாதம் இருக்காது.
மக்கள் ஆசீர்வாதமும் மகாதேவனுடைய ஆசீர்வாதமும் நம்மளுக்கு என்னைக்கும் இருக்கணுன்றதுனால தானே அப்படி சொன்னா.
நீங்கள் அதுக்கு இப்படி கையை தாழ்த்தணும், உயர்த்தக்கூடாது.
மக்கள் தான் இப்படி பண்ணுவாங்க. கத்தி அவரை கறி தொக்கு
கறி தொக்கு
அவர் கத்தாம சொல்றாரு, நான் கத்தி சொல்ற ஸ்டைலே பாக்குறியா? கத்தி அவரை கறி தொக்கு.
இது வரைக்கும் யாருமே செய்யாத இந்த கத்தி அவரை, இந்த கத்தி அவரை தொக்கு தான் இன்றைக்கி செய்ய போகிறோன்னா அது வித்தியாசமான ஒரு தொக்கு. குறிப்பாக சொன்னால் இந்த கத்தி அவரையில் மருத்துவ குணங்கள் மிக மிக அதிகம்ண்ணா. இந்த கத்தி அவரையில் பார்த்தோம்னா நார் சத்து ரொம்ப அதிகம்ண்ணா. இந்த மாதிரி மருத்துவ குணங்கள்லாம் நிறையா இருக்குன்னா அதை நம்ம சமைக்கும் போது ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
ஐயா, இன்றைக்கி கத்தி அவரை வச்சு தான் ஒரு முக்கியமான ரெசிபி. அதுவும் சும்மா நம்ம வெஜிடேரியன் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் நமக்கு பிடிக்காது. அதனால்
தம்பிக்கு தம்பிக்கு ரொம்பவும் பிடிக்கும்.
எனக்கு பிடிக்காது. இன்னைக்கு இவங்க தான் சாப்பிட்றாங்க, நான் வந்து கறி மட்டும் தான் சாப்பிட போறேன்.
அதனால் நம்ம கத்தி அவரை கூட சேர்த்து ஒரு சிக்கன் தொக்கு மாதிரி செய்ய போகிறோம். ஸோ இந்த கத்தி அவரை இன்றைக்கி நாளடைவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப விளைச்சல் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த இந்த விதைக்காக வந்து ரொம்ப டிமாண்ட் ரொம்ப டிமாண்டாக இருக்குது.
ஆமாம், உரம் போட மறந்துட்டாங்க.
இப்போ விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த விதைக்காக மட்டுமே வெளியில் கொடுக்கறதே கிடையாது. அவங்களே போட்டு அவங்களே உற்பத்தி பண்ணி பெருக்கிட்டு வராங்க இந்த விதையை. இது அதிக அளவில் விளையக்கூடிய இடங்கள் பார்த்தோன்னா குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இந்தோனேஷியா, ஸ்ரீலங்கா, நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா மத்திய இந்தியாவில் மட்டும்தான் இது இது விளையுது. ஸோ அந்த அளவில் ரொம்ப டிமாண்டான பொருள் இது.
அப்படி டிமாண்ட் ஆகிற அளவுக்கு என்னங்க அதில் நன்மைகள் இருக்குது?
அதாவதுண்ணா இந்த காயை எதுக்காக டிமாண்டுனா இது யாரும் பயிரிடுறது கிடையாது.
அதுதான் விஷயம்.
வேர்க்கடலை, அரிசியிலேருந்து எல்லா பொருளுமே நம்ம வந்து பயிரிட்டே வரோம்.
ஏன்னா அது நல்லா விலை போகுது, இது விலை போக மாட்டேங்குது.
ஆனால் ஆனால் இந்த கத்தி அவரை யாரும் பயிரிடுறது கிடையாது.
இதில் இருக்கிற நன்மையை பற்றி ஒரு சரியான விழிப்புணர்வு இல்லை. பழங்கால மக்களுக்கு கண்டிப்பாக இதோடைய முக்கியத்துவம் தெரியும். ஸோ இப்போ தான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பித்து இதோட நன்மைகள் புரிஞ்சு இப்போ நம்ம தேட ஆரம்பிக்கிறோம். நம்மளும் அந்த மாதிரி தேடுறதை விட நம்ம தோட்டத்திலே இருக்குது.
அந்த மாரி அரிவகையான கத்தி அவரை கறி குழம்பு தொக்கு தான் பண்ண போகிறோம்.
கறி குழம்பு தொக்கா
சொக்காம பார்க்கலாம் வாங்க.
இந்த காய் பறிச்சா என்ன ஆகும்?
பறிச்சா பிச்சிக்கும்.
ஆ கிச்சி கிச்சி.
பிச்சுக்கிச்சா?
ஆமாம்,
வேற என்ன ஆகும்? சாப்பிட்டா என்ன ஆகும்?
சாப்பிட்டா செரிமானம் ஆகும்.
ஏ உடச்சிட்டா அப்படி ச
கொட்டையை தேடுறாருடா,
இயற்கை நம்மளுக்கு கொடுத்துருக்கிற வரப்பிரசாதமே நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு தானே. இந்த மாதிரி தோலை எடுத்துட்டு இந்த உள்ளே இருக்கிற பச்சையாக இருக்குது பாருங்க,
டேப்லெட் போடுறாருடா சுகருக்கு.
இல்லை அப்படியே சாப்பிடலாம் தம்பி.
அது ஆனால் கசக்கும். அந்த கசப்பு இருக்க தெ தெரியக்கூடாதுன்னு தான்
அந்த தோலை மட்டும் எடுத்துடுறாரு.
மேல் தோல்.
இது தோல் மேல் தோலை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அந்த விதையை.
இந்த காயை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா குடல் புண்ணு, இந்த குடல் புண்ணை ஆற்றுறதுக்கு இந்த பீன்ஸ் ரொம்ப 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 பயன்படும் பயன்படும்.
ஆமாம், மவுத்தில் சின்ன சின்னதாக இங்கேருந்து சூட்டு கட்டின்னு வரோம் தெரியுமா?
ஆமாம்,
அந்த சூட்டு கட்டிக்கு முக்கியமான மருந்து இந்த மருந்து தான்.
அல்சருக்கு
ஆமாம், B complex அண்ணா ஒரு மருத்துவ குணம் இதில் அடங்கி கிடக்கு.
மலச்சிக்கலுக்கு கத்தி அவரையுடைய விதை பயன்படும்.
மலச்சிக்கல்னா
நீங்கள் அடிக்கடி கேம்பி போயிருக்கல,
வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு ஓடுறீல்ல அது.
ஓஹோ, சோட்டா சோட்டா புளியங்காய் சோட்டா மாரி இருக்கும்ல, அந்த சோட்டா டாட்டா இருக்கா?
தோட்டால ஓ,
நம்மளுக்கு தேவையான கொட்டையை எடுத்துட்டோம். நான் ஆர்டிஎஸ் பயிர் எடுக்கிறாருண்ணா.
பயிர் எடுக்கிறாங்களா? எடுங்க எடுங்க.
இப்படி புலா புலாப்பா பொழக்கிறாரு இவர், கோடாலி போட்டு. என்ன விதைய ஒரு வாசனையாக இருக்குது. அந்த விதை தான் இப்போ உங்களை வா வா என்று அழைக்கிறது. கத்தியை வர கறி தொக்குக்கு தேவையான பொருளை பார்க்கலாமா? செக்கெண்ணெய், கடலெண்ணெய், பட்டா, கிராம்பு, ஏலக்காய், வெட்டி வச்ச வெங்காயம், ஸ்லைட்ஸாக வெட்டி வச்ச சிகப்பு தக்காளி.
பொதுவாகவே காய்கறிகளை வந்து ரொம்ப பொடிசாக கட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
கத்தி புதுசாக வாங்கிட்டு வந்திருந்தோம், அதனால் வெட்டி பார்த்தோம்.
அப்படி இல்லைங்க,
அப்படியெல்லாம் கிடையாது.
ம்
தொக்கு
இன்னைக்கு இன்றைக்கி நம்ம தொக்கு செய்ய போகிறோம். தொக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா பொடி பொடியாக, இன்னும் கூட பொடியாக நறுக்கலாம். பொடி பொடியாக நறுக்குனா தான் அது நல்லா குழஞ்சி இந்த மசாலாவோட ஏறி தொக்கு பதம் நமக்கு கிடைக்கும்.
மஞ்சத்தூள், சிகப்புத்தூள். மஞ்சளாக இருந்தால் மஞ்சத்தூள், சிகப்பாக இருந்தால் சிகப்பு தூள் தானா?
நீயும் மனுஷன்தான், இவரும் மனுஷன்தான். உனக்குன்னு ஒரு பேர் இருக்குது, இவருக்குன்னு ஒரு பேர் இருக்குது.
ம்,
டேய் மனுஷன் இங்கே வாடான்னு சொன்னால் யார் வருவாங்க?
என்ன பேர் தானே? மச்சான்னு சொன்னா அப்படின்னு வருவா,
ஆ, என்னன்னு சொன்னால் நீங்கள் வருவீங்க?
மச்சான்னு சொன்னா வருவ. காஷ்மீரி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கஸ்தூரி மெத்தி, இஞ்சி அரவை, பூண்டு அரவை, உப்பு பொடி. நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி வாங்கிட்டு வந்த கோழிக்கறி,
எலும்பில்லாத கோழிக்கறி. கத்தி அவரோட வெதையும் இந்த கறியும் சாப்பிடும் போது நம்மளுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் இருக்கும்.
கத்தி அவரை விதை.
விதை.
இதுக்கு பேர் என்ன தெரியுங்களா இங்கிலீஷில்?
இங்கிலீஷில் என்ன இது?
ஸ்வா ஸ்வாட் பீன்ஸ்.
கத்தி சோர் பீன்ஸ். இது தமிழ் அர்த்தம் என்ன தெரியுமா? இது கத்தி, இது அவரை, கத்தி அவரை.
உருளி வச்சாச்சு. தொக்குக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க.
இப்போ நம்ம வந்து ஒரு கிலோ கத்தி அவரை விதையே ஒரு கிலோ கிடச்சிருக்குன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிலோ கோழிக்கறியும் வாங்கி வச்சுருக்கோம். உங்களுக்கு கோழிக்கறி பிடிக்காது அப்படின்றவங்க இதே செய்முறையில் இறால செய்யலாம், மட்டனில் செய்யலாம். மட்டன் வந்து வேக வச்சுட்டு நம்ம எப்படி சேர்க்கணுமோ அந்த மாதிரி சேர்க்கலாம். இறால ரொம்ப ஸ்பெஷலாகவும் செய்யலாம்.
ஒரு ஆறு பட்டை, ஒரு எட்டு கிராம்பு, ஒரு எட்டு ஏலக்காய்.
ஏலக்காய்
இந்த மிதமான சூட்லேயே ஒரு மூணு பெரிய வெங்காயம் பொடியாக.
தொக்குன்னும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். அது நல்லா வதங்கி அப்படியே அந்த எண்ணெயோட அப்படியே ஸ்ப்ரெட்டாகி வரணும்.
ததும்பி வரணும்.
அந்த மாதிரி வரும்போது தான் அடுத்த அடுத்த பொருட்கள் நம்ம சேர்ப்போம்.
இந்த அவரை பார்த்தோம்னா ரெண்டு பேர் சொல்லி சொல்லுவாங்கண்ணா. ஒன்று கத்தி அவரை, இன்னொன்று வால் அவரை. வால் அவரைன்னா இந்த வால் கிடையாதுங்க, நம்மளுடைய வீச்சருவா, அந்த அருவா இருக்குது பார்த்தீங்களா, அந்த காலத்தில் போருக்கெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க பாருங்கள், வால், வீர வால் அந்த மாதிரி இருக்கும்.
போருக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறேன்.
ஐம்பது கிராம் அளவு பூண்டு அரவை. தனியாக பூண்டு மட்டும் சேர்த்துக்கணும் இந்த நேரத்தில், இல்லைன்னா அடி உக்காரும்.
காலை எட்டு எடுங்க. இப்போ இந்த இங்கே பாரு, ஒருத்தர் சட்டையை பிடிச்சின்னு விட மாட்டுறாரு. ஐயா மணியாச்சு ஐயா, என் பொண்டாட்டி தேடுவ வீட்டுக்கு போகிறேன் ஐயா.
ஒரு முந்நூறு கிராம் அளவு தக்காளி நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறோம். தொக்குன்றதால பொடியாக நறுக்கணும்.
அதான்
முந்நூறு தக்காளி எப்படா போடுறது?
போடுவோண்ணா.
வடை போட வேண்டியதா.
இந்த வெங்காய தக்காளி தொக்கு நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோங்க. இப்போ இப்போ தக்காளி வதங்கிட்டே இருக்கும்போது இஞ்சி சேர்த்து, இஞ்சி அரவை ஒரு ஐம்ப ஐம்பது கிராம் அளவு தனித்தனியாக பிரித்து சேர்க்கணும்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோன்னா இப்போ
நல்லா நம்ம எதிர்பார்த்த மாதிரி வெங்காயத்தை கண்ணில் தெரியல பாருங்கள், வேறு தொக்கு பதம் இப்படி அந்த மாதிரி வந்துடணும். இதுக்கப்புறம் தான் நம்மளுடைய முக்கியமான ஐட்டத்தை உள்ளே இறக்குறோம். நல்லா எலும்பு இல்லாமல் தோல் இல்லாத கறியாக எடுத்துருக்கோம். அப்போ தான் அந்த விதையும் கறியும் சாப்பிடும் போது நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாமல் இருக்கும்.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தூள் வச்சிருக்காங்கண்ணா.
நம்ம விதையும் கறியும் நல்லா ஒன்று சேர்ந்துட்டு தொக்கோட இப்போ நம்மளுடைய மசாலா பொருளை சேர்த்துக்கிறோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள்.
சொல்ல ஆஸ்பத்திரி
ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள்.
நாட்டு மக்களுக்கு ஒரு நாலு நல்லதை சொல்லிட்டேன்.
சொல்லல தம்பி.
இப்போ வந்து
இந்த கத்தி அவரை விதை கறி வேகணும்னா அதுக்கு அளவாக தண்ணி சேர்த்துக்கிறோம்.
நாட்டுக்கு நல்லதை சொல்லிட்டாரு நம்ம ஐயா. இன்னும் ஒரு நாள் நல்லதை சொன்னா
கறியை சாப்பிட்ருவேன்.
இந்த கத்தி அவரையை நம்ம அன்றாட உணவில் சேர்க்கலனாலும் என்றைக்குனா நம்ம கிடைக்கும் போது சேர்த்தா நமக்கு கிடைக்கக்கூடிய உடல் நன்மைகள் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இது அதிக அளவில் புரத சத்துக்கள் உள்ள ஒரு விதை, நார் சத்துக்கள் அதுவும் அதிகமாக இருக்குது.
எல்லாம் ஒரே நேரத்தில் கிடைக்குதா?
கண்டிப்பாக இதை சாப்பிட்டோன்னா இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். அது அதே மாதிரி முடி பிரச்சனைகள் இருக்கிறவங்க, எலும்பு பிரச்சனை இருக்க இருக்கிறவங்க, தோல் பிரச்சனை இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி இந்த விதைகளை தம் உணவில் ஏதாவது ஒரு வகையில் நம்ம சேர்த்துக்கணும். ஒன்று குழம்பு மூலியமாவோ, தொக்கு மூலியமாவோ, இல்லை அவிச்சோ, முன்னாடியே சொன்ன மாதிரி பச்சையாவோ நம்ம எடுத்துக்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இதை வந்து சாப்பிட்லாம்.
நம்ம உடம்புல உள்ள சுகர், சர்க்கரை நோய், அந்த சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த ஒரு மருத்துவ குணம் தான் இந்த கத்தி அவரை.
பார்க்கறதுக்கு நம்ம மொச்சக்கொட்டை மாதிரியே இருக்கானா?
மொச்சக்கட்டை பயிர் மாதிரி இருக்கு.
மொச்சக்கொட்டைனா மொச்சக்கொட்டையா மாதிரியே இருக்குது பாருங்க. பார்க்க முதல்ல காயை வந்து நீங்கள் பார்த்து வாங்கிக்கிறதுக்கு தான் ரொம்ப மெயின். ஏன்னா உங்களுக்கு தப்பான காயை அவரைக்காயை கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் இது மேலே ஆசைப்படுவீங்க, அதுதான் கிடைக்கும்.
அவரைக்காய் தப்பான காய் கிடையாதுப்பா.
இல்லை நம்ம ஆசைப்பட்டது இந்த காய் அவரைக்காயை போய் நம்ம சாப்பிட்றதானா?
இதை நீங்கள் எங்கே போய் வாங்குவீங்க?
மரத்தில் இருக்கிற பலாக்காயை விட கையில் இருக்கிற கலாக்காயை மேலுன்னு இருக்கேன்.
ஓஹோ, கலாக்காய் காட்டில் தானே இருக்கும், கையில்.
தரமான கத்தி அவரை விதை தொக்கு, கறி தொக்கு நம்ம பக்காவாக தயாராகிடுச்சுன்னா இப்போ நல்ல வெள்ளை சாதம் போட்டு குழப்பி அடிக்க போகிறோம். கஸ்தூரி மெத்தி, வெந்தய தலை.
அவ்வளோதான். இந்த கடைசியாக இந்த மணத்தோடு அப்படியே இந்த தொக்கை நிறுத்திக்கிறோம். நிறுத்தின உடனே மேலே ஃபுல்லாக இந்த ஜோஷுன்னு சொல்லக்கூடிய எண்ணெய் அப்படியே மேலே வரும்.
அது முடிக்கும்.
கத்தி அவரை கறி தொக்கு தரமாக ரெடி ஆயிடுத்து. ருசிக்கிறேண்ணா.
வாசனையோடு இருக்குது, கம கம வாசனையோடு.
இதுவரையும் யாரும் செய்யாததை நம்ம செஞ்சுருக்கோம். கத்தி கத்தி அவரை சும்மா அப்படி கம கமன்னு கறியை போட்டு சும்மா மணக்க மணக்க இனிக்க மணக்க சுவக்கன்ற மாதிரி இப்போ சுவைக்க போகிறாங்க. நான் இவங்களுக்கு வந்து இப்போ ஒரு வழிகாட்டு தலமாக நிற்க போகிறேன். ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. ஐயோ ஐயோ,
இப்போ நான் சாப்பிடுறேன்.
வீடியோ கட் பண்ண மாட்டேன். முழுங்க முழுங்க.
இந்த மாதிரி தான் நல்ல பொருட்கள்லாம் கொடுத்தா தம்பி சாப்பிட்றதில்ல. அப்புறம் எங்கேருந்து வருவார்? இன்னும் குண்டா இருக்கணும், ஆரோக்கியமான இருக்கணும். நல்லா எப்படி சொல்கிறது? பாவக்காய் செஞ்சால் பத்து அடி ஓடிடுறாரு.
ம், அகத்திக்கீரை செஞ்சால் தண்ணியை குடிக்க மாட்டேன்ட்டு.
செம்மையாக இருக்குண்ணா. நம்ம மொச்சக்கொட்டை எந்த லெவலில் சாப்பிடுமோ அதே லெவலில் இருக்குது. முருங்கைக்காய் என்ன வேலை, மொச்சக்கொட்டை என்ன வேலை, இந்த வேலை வாசியில் சின்ன வீடு ராசியில் பொன்னலாம புரிஞ்சிக்காம நடப்பது தான் சரியில்லை. அந்த மாதிரி கருவாட்டு குழம்புல போட்ட மொச்சக்கொட்டை மாதிரி சும்மா தரமாக இருக்குது.
ஃபஸ்ட்டு யோசிச்சவரே இப்போ பார்த்தீங்களா ஆட்டோமேட்டிக்காக ஒரு கையை வந்துடுச்சு.
ஆ,
முதல்ல புரிஞ்சுக்கணுண்ணா, எதுவுமே வேஸ்ட் ஆகாது. நான் புரிஞ்சுக்கிட்டே இப்போ சாப்பிட்றேன்.
அந்த அளவுக்கு இந்த தொக்கு அவ்வளோ சுவையாக இருக்குன்னா, இன்னும் சொ சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு இந்த பட்டர் பீன்ஸ் சாப்பிடுவோம். பட்டர் பீன்ஸ் சாப்பிட்டோம்னாலே அந்த வெண்ணெய் ஃபீல் இருக்கும். அந்த ஃபீல் அப்படியே இந்த கத்தி அவரை விதையில் வந்து அப்படியே இருக்குது.
தொக்கு வழக்கம் போல் நம்ம தரமாக ஸ்டைலாக சூப்பராக பண்ணியாச்சு. நிஜமாக இன்றைக்கி ஒரு புது விதமான உணவு சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்குது. கண்டிப்பாக இதே உணர்வை நீங்களும் உணரணும்னு ஆசைப்பட்றோம். என்றைக்குன்னா உங்கள் கண்ணிலையோ எங்கன்னா பார்த்தா தாராளமாக அது வந்து இலசாக இருந்தாலும் சரி, முத்தாதுக்கு முன்னாடி இருந்த ஸ்டேஜில் இருந்ததுன்னா பார்த்து பறித்து கொண்டு போங்க. எப்படி வேணால் வச்சு சாப்பிடுங்க, குழம்புல கூட போட்டு சாப்பிடுங்க. நல்லா வேக்காடு கொடுத்தா மட்டும் போதுமானது. இதுக்கு அவ்வளோ சூப்பராக சொல்ல போனால் மொச்சக்கொட்டையை தான் இது.
அப்படி சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்குண்ணா. நம்மளுடைய பயிர் வகைகள்லாம் தாளித்து தாளித்து சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி கூட இந்த கத்தி அவரை விதையை வந்து நம்ம தாளித்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு சுவை அதிகம், ஆரோக்கியம் அதிகம்.
தோல் உரிச்சதா?
தோல் உரிச்சதுண்ணா.
நீங்கள் சிக்கன் சாப்பிட இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மொச்சக்கொட்டை குழம்பு எப்படி இருக்குமோ அந்த லெவலில் இருக்குது. அதிலே கருவாட்டை போட்டுருந்தீங்கன்னு வச்சுக்கியா கவர் ஃபுல்லாக இருக்குண்ணா.
சைவம் சாப்பிட்றவங்க.
ஆமாண்ணா.
வழக்கம் போல் ஒரு புதுமையான சமையல் தான் இன்றைக்கி மக்களுக்கு காட்டியிருக்கோன்னா. இதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு நல்ல நல்ல, அதாவது மருத்துவ குணம் மிக்க உணவுகளாக இருக்கட்டும், சிற்றுண்டி வகை உணவுகளாக இருக்கட்டும், சைவ அசைவ உணவு வகைகளாக இருக்கட்டும், எல்லாம் தொடர்ந்து வர உங்களுக்காகவே காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. katrathukaialavu சென்றாய்
katrathukaialavu பாண்டியன் பேஜ் இருக்கும், ஃபாலோ பண்ணுங்கள்.
நான் லிங்க்கில் இருக்கிறேங்க உள்ள.